உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய அதிசார பயணம் முடிந்து இயல்பு நிலைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் பதினாறாம் தேதி டிசம்பர் மாசம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து செவ்வாய் ஆகப்பட்டவர் எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ராசியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் அந்த இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனு ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால இந்த மாதம் தனு ராசியில மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்க போகுது. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மை முடிந்து இயல்பு நிலையில தான் இருக்க போறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் இந்த மாதம் வருடத்தின் இறுதியில இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது. இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராசியினுடைய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தருவதற்காக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு தன்மைகள் பெரிய அளவுக்கு பாசிட்டிவா இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம அதுல இருக்கக்கூடிய சிறிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம். அந்த தெய்வ வழிபாடை பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடத்தின் இறுதியில இருக்க போது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த மாதம் இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார். அதே நேரத்துல உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார். இந்த இரண்டு கிரகங்களுக்கும் அங்க சமசப்தம ஸ்தானத்துல பார்வை இருந்தாலும் போக, ஆனால் இரண்டு எட்டு அப்படின்ற ஒரு ஸ்தானம் இருக்கிறதுனால குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய ஒரு ஆஹ் அமைப்பு அப்படின்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள்னால சில பிரச்சனைகள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல வந்திருக்கும். அதெல்லாமே தீரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே சமயத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் தன்னுடைய வேலை ரீதியான வெளிநாட்டு முடிவுகள், வெளியூர் சார்ந்த வேலைகள் இந்த மாதிரியாகலாம் அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதாவது வெளியூர் வேலைகளை நீங்க பாக்குறது, வெளிநாட்டு வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல ஈடுபடுறது, இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. உங்களுடைய இரண்டாம் இடத்துல செவ்வாய் போக சூரியன், சுக்கிரன் இந்த மாதிரியான கிரகங்கள் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ஆஹ் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய கர்மஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்காக உண்டான கிரகம். அடுத்து சுக்கிரனாகப்பட்டவர் விரையாதிபதி. இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுடைய ராசி அதிபதியோடு சேரும்போது அந்த வெளிநாட்டு முயற்சிகள்ல நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அந்த இடத்துல ஒரு பிஆர் வாங்க முடியல, ஒரு கிரீன் கார்டு வாங்க முடியல, அங்க எங்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு வேலை வாய்ப்பு வாங்க முடியல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. வெளிநாட்டு அமைப்புகள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சாதகமான பலன்கள் நல்ல ஒரு வருமான வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய கடன்களை அடைப்பதற்கு உண்டான ஒரு அமைப்புகளும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல திருமண உறவுகள் சம்பந்தப்பட்ட சில கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட அதை மீண்டும் சமாளிக்கக்கூடிய ஒரு தருணத்துலதான் இருக்கிறீங்க. ஒரு டெம்பரவரியான சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். இந்த நிரந்தர பிரச்சனைகள் கிடையாது. திருமண உறவுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிரந்தர பிரச்சனைகள் கிடையாது. இது தற்காலிகமான பிரச்சனைகளாக தான் இருக்கும். நிரந்தர பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுடைய திசாபுத்தி படி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தான். அந்த இடத்துல நீங்க கடந்த காலத்துல விவாகரத்து வாங்கியிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனை, சில முயற்சிகளுக்கு நிறைய ஒரு தேடல்கள் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனா அதுல ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. உங்களுக்கு அந்த குடும்பத்துல அமைச்சுக்கிறதுக்கு ஒரு விருப்பம் அப்படின்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்காது. அதே சமயம் அந்த பெற்றோர்களின் ஒரு கட்ட கட்டாய சூழ்நிலையில நீங்க இரண்டாவது திருமணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பிரிவுகள், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு க கடந்த ஒரு மூன்று மாதமாக நடந்துட்டு இருக்குது. அது இந்த மாதமும் தொடரும். அடுத்து ஒரு இரண்டு மாதங்கள் கழிச்சுதான் அது நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. இந்த ராசி என்பர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நிறைய ஒரு மாற்றங்களையும் தொழில் ரீதியான அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்களையும் அடைவதற்குண்டான ஒரு தருணம். ஆனால் அந்த தொழில்ல இருக்கக்கூடிய வரவுகள் எல்லாமே உங்களுக்கு கடன் நிவர்த்திகளை சரி செய்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். மேடம், தொழிலுக்காக நான் கடன் வாங்கியிருக்கிறேன், அந்த தொழில்ல இருக்கக்கூடிய கடனை அடைக்கிறதுக்காவது எனக்கு வருமானம் வரணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வருமானம் வரும். ஆனால் அது சேமிப்பு அப்படின்ற ஒரு எண்டுக்கு போகாது, அந்த கடனுக்கே போகிறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதாவது வ- வருமானம் சம்பாதிக்கிறது உங்களுடைய வளர்ச்சிக்காக இல்லாமல் உங்களுடைய செலவுகளுக்காக மட்டுமே இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இன்னும் ஒரு மூன்று மாதத்திற்கு அந்த தொழில் ரீதியான விஷயங்கள் நடக்க போகுது. அடுத்து ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது லாயர்ஸ், ஆடிட்டர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ், இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனா அந்த தொழில்ல பாத்தீங்கன்னா ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிடிக்காத ஒரு இடத்துல வந்து நீங்க சேர்ந்துட்டீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு உள்ளுணர்வுகள் உங்களை ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருக்கு இந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு. இது இந்த ஒரு மாதம் கழித்து தான் இந்த ராசி என்பவர்களுக்கு இது தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் தகுந்த ஒரு பதவி உயர்வுகள், அங்கீகாரம் இதெல்லாமே இருக்கும். அந்த வேலை செய்யும் போதே உங்களுக்கு ஒரு டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை எல்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருக்கு. என்னவோ தெரியல, மென்டலி நான் ரொம்ப வீக்கா இருக்கேன், பட் என்னால தொழில் செய்யும் போது, அதாவது அந்த வேலை செய்யும் போது எனக்கு மிகப்பெரிய அளவுக்கு மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எப்போதுமே என்னுடைய வேலையை பெண்டிங் வைக்கவே மாட்டேன். ஆனா இப்போ ஒரு கடந்த ஒரு மூன்று மாதங்களாக அந்த வேலைகளை எல்லாத்தையுமே நிறுத்தி வச்சு நிறுத்தி வச்சு நான் செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக இந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுண்டான வேலையில ஒரு சின்ன தேக்க நிலைகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த ப்ரொஃபஷனையே மாத்திரலாமா அப்படின்ற அளவுக்கு கூட ஒரு சந்தேகங்கள் எழக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அது எல்லாமே இந்த மாதத்துல இருந்து ஒரு இரண்டு மாதத்துக்குள்ள நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அவர்களினுடைய குடும்ப உறவுகள்னால கடந்த காலத்துல நிறைய ஏமாற்றம், யாரு மீது நம்பிக்கையோடு இருந்தீங்களோ அந்த நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு அதிகப்படியான ஒரு துரோகத்தை பண்ணக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அவர்கள் மூலமாக இப்போ உங்களுக்கு சில நிவர்த்திகள், அவர்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு அளவிற்கு சில பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த மன ரீதியான குழப்பங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா எதிரிகளினால தொந்தரவுகள், அடுத்து நிறைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு நோய் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி பெறறதுக்கு இந்த காலகட்டம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் காளியை வழிபாடு பண்றது நல்லது. காளியை வழிபாடு பண்ணி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இல்ல வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணுங்க. இந்த ராகு காலத்துல இந்த காளியை வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் தாக்கம், கடன் தாக்கம், அடுத்து பாத்தீங்கன்னா எதிரிகளினுடைய திருஷ்டி தொந்தரவுகள் இதெல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதை செய்ய முடியாதவர்கள், அதாவது கோயிலுக்கு போக முடியாதவர்கள், இந்த மாதிரியாக எங்களுக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் நீங்க பிளட் டொனேஷன் கொடுக்கறது நல்லது. பிளட் டொனேஷன் கொடுத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட்ஸை நீங்க யாருக்காவது தானமா கொடுக்கலாம். ஒரு ஃப்ரூட்ஸை வாங்கிட்டு போய் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கலாம், இல்லாதவர்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரியாக சின்ன சின்ன ஒரு உதவிகளை பண்ணும்போது உங்களுடைய பிளட் டொனேஷன்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அமைப்புலாம் கிடைக்கும். அதனால அந்த பிளட் டொனேஷனை அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் பண்ணும்போது உங்களுக்கு உண்டான தொந்தரவுகள் நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம்.
உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.